தருண், உனக்கு அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான்.
அம்மா,
நீ வா, நம்ம போலாம்.
இரண்டு வெவ்வேறு துருவங்கள் ஒன்று சேருமா? என் காதல் நீதானடி.
எனக்கு என்னமோ சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. ஒன் வீக்ல அதெல்லாம் சாத்தியமே இல்ல.
முடிச்சிட்டேன்.
என்னது முடிச்சிட்டீங்களா?
ஆமா, மாடல் கோடிங் ரெடி பண்ணிட்டேன்.
அரை மணி நேரத்துல மாடல் கோடிங் ரெடி ஆயிடுச்சா?
அண்ணா, அதுக்கு எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
நம்மளால முடியும், நம்ம நம்புவோம்.
ஆமா, எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்குது. டேய், உங்க அக்காவை எங்க இருந்துடா பிடிச்சிட்டு வந்த? ஒருவேளை சிட்டி ரோபோட்டா இருப்பாங்களோ?
உங்களுக்கு என் அக்காவோட டேலண்ட்டை பத்தி இன்னும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல இந்த கோடிங்க முடிக்க முடிஞ்சுன்னு தெரியலையே.
இந்த பேர் கச்ச கச்சன்னு பேசாம உங்களுக்கு கொடுத்த வேலையை பாருங்க. அரவிந்த், நீங்க அந்த கோடை ட்ரை பண்ணுங்க. ஒரு வழியா இவங்க ஒரு
பிளான் போட்டாங்க. ஒன் வீக்ல கோடிங் ரெடி பண்ணி எப்படியாவது ஹேக்கிங் காம்படிஷன்ல கலந்துக்கணும். அரவிந்துக்கு தெரியாது, இப்பதானே புதுசு. நிலாவோட டேலண்ட்டை சீக்கிரமே தெரிஞ்சுக்குவார்.
என்னடா எல்லா கம்ப்யூட்டர்லயும் பறந்து பறந்து நிலா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படிதானே, ஒரு வேலையை முடிக்கணும்னு நினைச்சா டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் அவங்களே பாத்துருவாங்க.
நம்ம நாளைக்கே சாஃப்ட்வேர் டீடைல்ஸை கலெக்ட் பண்ணணும். டூ டேஸ்க்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும் தான் ஹேக்கிங் காம்படிஷன் நம்மளால கலந்துக்க முடியும்.
ஆனா கிங் காங் சாஃப்ட்வேர் ரொம்ப கஷ்டமானதாச்சே.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாதுல, போன வீக் ஒரு வைரஸ் ஏறிச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த வைரஸ் கொடுத்ததே அக்கா தான்.
என்ன சொல்ற, உண்மையாவா?
ஆமாண்ணா, அந்த வைரஸ் கொடுத்தது மட்டும் கிடையாது, அதை சால்வ் பண்ணி கொடுத்தது அக்கா தான். அக்கா நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும்.
என்னடா நீங்க புதுசு புதுசா எதோ சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு வழியா இன்னைக்கு டே ஃபுல்லா ஓடிடுச்சு. ரெண்டு பேர் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது நமக்கு.
அக்கா நீங்களும் வாங்க. இனி நேரத்துல என்ன பண்ண போறீங்க?
எனக்கு இன்னும் டயர்ட் ஆகல. நான் டயர்ட் ஆகிற வரையும் என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க போய் தூங்குங்க.
அந்த நிலாவை எப்படி பழி வாங்கலாம்னு யோசிச்சிட்டீங்களா? ஆமாமா, உங்களே அவமானப்படுத்திட்டா. எங்க ரெண்டு பேத்தையும் அங்க ஃபங்க்ஷன்ல அவமானப்படுத்திட்டாமா.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அவங்க அப்பாவை கொலை பண்ணது நீங்க தான், அந்த பொண்ணையும் நீங்க தான் கொலை பண்ண ட்ரை பண்ணீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சோ நீங்க அதுக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு வரணும்.
பாத்தீங்களா எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு?
கவலைப்படாதீங்க, போலீஸ்காரங்க எல்லாமே நம்ம ஆளுங்க தான். கூடிய சீக்கிரமே நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அவளை முட்டி முட்டி தட்டுவோம். நமக்கு மட்டும் சந்திரன் குரூப் கம்பெனி கூட கை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள யாராலையும் பிடிக்க முடியாது. பண வசதி நம்மளை விட யாருமே சிறந்தது இருக்க மாட்டாங்க. கூடிய சீக்கிரமே ஹேக்கிங் காம்படிஷன் வரப்போகுது, அது எப்படியாவது ஜெயிக்கணும். அதுக்காக தான் நான் பாடுபட்டு இருக்கேன்.
நீங்க கவலைப்படாதீங்க மாப்பிள, கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
ம், அதுதான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உங்களை அவமானப்படுத்தின அந்த நிலாவை அந்த ஹேக்கிங் காம்படிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஜீரோ ஒன் இதுக்குள்ள தான் இந்த உலகமே அடங்கியிருக்கு. கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு ஜீரோ ஒன்னை தவிர எந்த நம்பர்ஸும் தெரியாது. இதை வச்சு தான் நம்ம கோடிங் மேக் பண்ணணும். எங்க அம்மா எனக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, இதெல்லாம் கத்துக்கோ, இதை மட்டும் கடைசி வரை விடாதுன்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போ எனக்கு கை கொடுத்துருக்கு. எங்க அம்மா எங்க அம்மா தொலைஞ்சு போயிட்டாங்க. எங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கூட நான் இதை பத்தி விடவே இல்லை. கம்ப்யூட்டர் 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 இருந்தனால தான் என்னால இந்த அளவுக்கு டேலண்டா இருக்க முடியுது. கிட்டத்தட்ட ரெண்டு நாள்ல எங்களால ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. அரவிந்த் என்னோட தம்பியும் எனக்கு நல்லபடியா ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்க அரவிந்த், நான் ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க நிலா, உங்க அளவு இருக்க தன்னம்பிக்கை என்கிட்ட கிடையாது. அதனால தான் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா இப்ப நான் நம்புறேன் முழுமையா. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வர விடாம நான் பாதுகாப்பேன். உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ எல்லா உதவியும் நான் செய்வேன்.
ஓ அப்படியா?
அண்ணா நீங்க ரொம்ப லேட்டுண்ணா.
சரி, நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்?
அதனால நம்ம சாஃப்ட்வேர் டெஸ்டிங் பண்ண முடியாது. ஸோ நம்ம டேரக்டா தான் அங்கே போய் மீட் பண்ணி ஆகணும்.
நீங்க இருக்கீங்களே, சோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இல்ல இந்த ஆஃபீஸ்க்கு நீங்க சிஇஓ.
சிஇஓவா? இவ்வளவு பெரிய பதவியா? எப்படி உங்களால என்ன நம்ப முடியுது? நம்ம குறுகிய காலம் தான் பார்த்திருக்கோம், அதுக்குள்ள எப்படி என்ன இப்படி அப்பாயின்மெண்ட் பண்றீங்க? என் மேல என்ன அவ்வளவு நம்பிக்கையா?
நான் உங்களை முழுமையா நம்புறேன். எல்லாரும் தயாரா இருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஹேக்கிங் காம்படிஷனுக்கு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போறோம்.
அக்கா அதான் நீங்க இருக்கீங்களே, நீங்க இருக்க வரை எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. சரிக்கா, ரவி அங்க வருவாரா?
நீ எதுக்கு இப்ப ரவியை பத்தி பேசுற? ரவினா யாரு?
டாப் டென் பத்து பேர்ல ஒருத்தர் வருவாரே, ரவிச்சந்திரன். அவர் உங்களுக்கு தெரியுமா?
அவர் ஒரு கம்ப்யூட்டர் ஜாம்பவான், யாருக்கு தான் அவரை தெரியாது?
ம் போய் வேலையை பாரு, போடா தம்பி.
பேசிட்டே இருந்த இப்ப எதுவுமே சொல்லாம இருக்க.
வேலையை பாருங்கண்ணா, அதை அப்புறம் பத்து பேசிக்கலாம்.
நீ தானடா வந்து பேசுன, இப்ப நீயே சொல்லாம போற. அட போங்கடா. என்ன ரவி இங்க யோசிச்சுட்டு இருக்க? ஹேக்கிங் காம்படிஷன் பத்தியா? இந்த not not ஒன்னு யாரும் கண்டுபிடிச்சியா? இன்னும் நான் கண்டுபிடிக்கவே முடியல, அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தேன். தெரியல, வரும்போது பாத்துக்கலாம். சரி, அந்த ஹேக்கிங் காம்படிஷன்ல மணிரத்னம் குரூப் ஆஃப் கம்பெனி தான் ஜெயிக்கணும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே, கூடிய சீக்கிரம் நீங்களும் அவங்கள தான் பார்ட்னர்ஷிப் போட போறீங்களா? அதாங்க நடக்கும்போது பாத்துக்கலாமே, பாப்போம் அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் உன் எக்ஸ் ஒய்ஃபை பத்தி யோசிக்கலையா இன்னும்? அங்க என்ன யோசிக்க இருக்கு? அதான் எங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. என்னடா நீ பொசுக்குன்னு சொல்லிட்ட? எனக்கு அதை பத்தி யோசிக்கலாம் இப்போதைக்கு நேரம் கிடையாது. என்னோட வேலையை எனக்கு முடிக்க முடியாம ஆயிரத்தி எட்டு இருக்கு. உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை எதிர்பார்க்கலடா. சரி சரி, ஹேக்கிங் காம்படிஷன் நாளைக்கு நடக்க போகுது, தயாராயிரு, நாளைக்கு மறக்காம வந்துரு.
ம், அது எப்படி நான் இல்லாம நடக்கும்? நான் வராமையா?
பர்ஃபெக்ட். இப்போ நம்ம கிளம்பலாம். சீக்கிரமே அங்கே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
அக்கா அங்க பாருங்க, போலீஸ் வராங்க.
நீங்க தானே மிஸ் அவந்திகா?
ஆமா நான் தான். சொல்லுங்க
மேடம், உங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. சோ நீங்க கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும்.
யாரு போட்டா? என்ன கேஸ்?
நீங்க உங்க சித்தியை கொடுமைப்படுத்தினதும் அவங்க மகளை நீங்க அவமானப்படுத்தினதும் கேஸ் போட்டிருக்காங்க.
ஜஸ்ட் இது கஸ்டடி மட்டும் தான். உங்களை விசாரிச்சுட்டு நாங்க உடனே அனுப்பிடுவோம்.
அக்கா என்னக்கா இந்த டயத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது? நம்ம அங்க போய் ஆகணுமேக்கா.
எதுக்காக கவலைப்படாதீங்க. நான் இல்லைன்னா என்ன, நீங்க ரெண்டு பேரும் போங்க. நான் சீக்கிரமே வந்துருவேன் இந்த பிரச்சனை இருந்து சால்வ் பண்ணிட்டு.
ஆ, நீங்க இல்லாம எப்படி எங்களால அங்க போக முடியும்? நீங்க இல்லாம எங்களால அங்க எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ நம்ம கிட்ட வேற ஆப்ஷன் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நான் சீக்கிரமே இந்த இடத்த விட்டு வந்துருவேன். போலாம்.
நான் என்ன இப்படி ஆயிடுச்சு?
சரி, நம்ம ஹேக்கிங் காம்படிஷன் கிளம்புவோம். ஆல்ரெடி கொஞ்சம் டிலே ஆயிருச்சு.
ஓ, நீங்க தானா?
நீ என் வீட்ல இருந்து துரத்தி விட்ட, இப்ப நீ ஏன் கண்ட்ரோல்ல இருக்க?
ஓ, இந்த போலீஸ்காரங்க உங்க ஆளுங்க தானா?
அம்மா, இப்ப உன்னால என்ன பண்ண முடியும்? நீங்க ஊ மட்டும் சொல்லுங்கம்மா, நான் இவளை இங்கே கழுத்து நடிச்சு கொன்றேன். எப்படிலாம் அவமானப்படுத்திட்டா தெரியுமாமா? அம்மா என்னையும் இவளை சும்மா மட்டும் விட்டுறாதீங்க. இவளை அடி அடி நடிச்சு சித்திரவதைப்பட்டு செத்து போகணும்.
தப்பு பண்ணது நீங்க, ஆனா தண்டனை மட்டும் எனக்கா?
இவரோட வாயை திறந்து வச்சுக்கியே இன்னும் நாலு அடி சேர்த்து அடிப்பேன்.
நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் உங்களுக்கு அடி பண்ணிய மாட்டேன்.
நீ எங்க அம்மாவே நீ எடுத்து பேசுற? உங்க மரியாதை என்கிட்ட எங்க அம்மா கிட்டே காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அப்பதான் உன்னை இங்கிருந்து உயிரோட விடுவோம்.
கிட்ட விழுந்துதான் எனக்கு அந்த உயிர் வேணும்னா எனக்கு அந்த உயிர் தேவையே கிடையாது.
போலீஸ் என்ன பாத்துட்டு இருக்கீங்க? இவளை முட்டிக்கால் போட விடுங்க. எங்க என் பேச்சு கேளுமா, இல்லைன்னா உனக்கு தான் நடக்கிறது விபரீதமா இருக்கும்.
என்ன ஆனாலும் சரி, இவங்க கிட்ட மட்டும் நான் படிச்சு போவேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
பாத்தீங்கம்மா, இவளுக்கு எவ்வளவு அடிபட்டிருக்கு, எவ்வளவு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இவ நம்ம பேச்சு கேட்க மாட்டா. இல்ல திமிரு, உடம்பெல்லாம் திமிரு.
எல்லாமே தயாரா இருக்குல்ல? எல்லாமே தயாரா இருக்குது. இல்லாம நம்மளால எப்படி இந்த விஷயங்களை பண்ண முடியும்? இல்ல நம்ம உதவி தேவைப்படுது. யாரையாவது கண்டிப்பா ஹெல்ப் கூப்பிடணும்.
ரவி ரவியால மட்டும் தான் நம்ம ஹெல்ப் பண்ண முடியும்.
ரவிக்கும் நிலாக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு?
ரவிக்கும் நிலாவுக்கும் தான் மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற? நீ சொல்றது புரியல.
நிலாக்காக்கும் ரவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஒன் இயர்ல டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறது கிடையாது. ரவியால மட்டும் தான் நிலாக்கா வெளியே கொண்டு வர முடியும். நான் போய் ஹெல்ப் கேட்கறேன், நீ மித்த வேலையெல்லாம் பாத்துக்கோ.
சரி, சீக்கிரம் போய் பாரு.
ம் சரி,
இது உதவினா கண்டிப்பா கால் பண்ணு. என்ன நடக்குதுன்னு அப்பப்ப சொல்லு.
ஓகே, நான் போய் பாக்குறேன்.
மொத்த பிளானிங்கும் நிலா ஓடுது. நிலா இல்லாம என்னால என்ன பண்ண முடியும் தெரியலையே. முடிஞ்ச அளவு சமாளிச்சு தான் பார்க்கணும்.
ஏய், நீ நீ அரவிந்த், நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? உன்னை நான் இங்க பாப்பேன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படி இருக்க? அவ்வளவு அடி வாங்கியும் இந்த இடத்துல நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த ஊரை விட்டு நீ போயிருப்பான்னு நினைச்சேன்.
லைஃப்ல நீ தேவையில்லாம குறுக்கிடாத.
நானா உன் லைஃப் ஆணி வரைய புடிங்கிருவேன், ஜாக்கிரதை. உன்னை உயிரோட விட்டு வச்சது என்னோட தப்பு தான். சரி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அது ஹேக்கிங் காம்படிஷன்ல எதுவும் பண்ண போறியா?
உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு போ.
எப்படி சும்மா போக முடியும்? என் கால்ல விழு, அப்ப நான் போறேன்.
நான் எதுக்காக உன் காலில் விழுகணும்?
எல்லாம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்ப நீ என் கால்ல விழுந்தா மட்டும்தான் உன்னால இந்த இடத்த விட்டு போக முடியும்.
இந்த ஹேக்கிங் காம்படிஷன் நல்லபடியா முடிக்கணும். இவனை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்கிட்ட போதுனா இதான் கதி. பாவம் பொழைச்சு போ. இப்ப நீ தப்பிச்சிட்ட, ஆனா எப்பவாவது மாட்டுவ. அப்ப கவனிச்சுக்கிறேன் உன்னை.
எனக்கு ஒரு காலம் வரும், அப்ப நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
பாஸ் பாஸ்,
சொல்லுங்க ரமேஷ், என்னாச்சு?
நான் மேமோட தம்பி உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
சரி ஓகே, கூப்பிடு. ஐயோ, அது ஜூனியர் தானே? ஆமா. சொல்லு, எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்க?
அது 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 வந்து
உனக்கு தான் என்ன பார்க்கவே பிடிக்காது, அப்புறம் என்ன பார்க்க வந்திருக்க?
ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். நிலாக்காவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போயிட்டாங்க.
எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போனாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களால மட்டும்தான் எங்க அக்காவை காப்பாற்ற முடியும். இப்போ உங்களோட உதவி எங்களுக்கு தேவைப்படுது. நீங்க ஹெல்ப் பண்ணா கண்டிப்பா நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். எங்க அக்காவை எப்படியாவது திருப்பி கொடுங்க. அக்காவை எப்படியாவது வெளியே கொண்டு வாங்க.
என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். இப்ப நீ போலாம். சீக்கிரமே நம்ம லாயரை கூப்பிட்டு போங்க. நிலாவை வெளியில எடுங்க. என்ன ஏதுன்னு தெரியாது. இப்ப நிலா உடனே ரிலீஸ் ஆகணும்.
எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்ன திடீர்னு சோகமாயிட்டீங்க? ஒன்னும் இல்ல, சும்மாதான். ம் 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 சரி, ரவி கிட்ட ஹெல்ப் கேட்க போனீங்க, என்னாச்சு?
எனக்கு தெரியல, அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் காப்பாத்த போவாரா இல்லையான்னு எனக்கு தெரியல.
நிலா வந்தா மட்டும்தான் இங்க இருக்க சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் அவங்களால பண்ண முடியும்.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு இங்க ஹார்ட் ஒர்க் கொடுப்போம். அதுக்கு மேல கடவுள் விட்ட வழிதான் அண்ணா.
ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். கூடிய சீக்கிரமே நம்மளை கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. வா, நம்ம அங்க போவோம்.
ம் சரி போலாம். அக்கா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஹேக்கிங் காம்படிஷன்ல கலந்துக்குவாங்களா? நாங்க இதுல ஜெயிச்சிருவோமா? இல்ல எங்க ரெண்டு பேரால மணிரத்னம் குரூப் கூட போட்டி போட முடியுமா? ரவிக்கு உண்மையிலே நிலா மேல காதல் இருக்கா? அவர் அவங்கள காப்பாத்துவாங்களா? அடுத்து நடக்க போறது என்ன? கண்டினியூஸா பாருங்க.